திருச்சிற்றம்பலம். என் அன்புருக்கி இறைவனை ஏத்துமின், முன் அன்புருக்கி முதல்வனை நாடுமின், பின் அன்புருக்கி பெருந்தகை நந்தியும் தன் அன்பு எனக்கே தலை நின்றவாறே. என்ன பேசி என்ன பயன்? அன்பால் அகம் குழைந்து இறைவனை வணங்குங்கள். அன்பினால் விளைந்த ஆரமுதே என்பார் மணிவாசகப் பெருமான். உலகில் அனைத்திற்கும் மூலம் என்ற ஒன்று உண்டு. அதுபோல அமுதாகிய இறையின்பம் தோன்றவும் அதை சுவைக்கவும் நீங்கள் விரும்பினால் அதற்கு மூலமாகிய அன்பு உங்கள் மனதில் விதைக்கப்பட வேண்டும். எனவே உண்மையாக அவனை தேடுங்கள். கடமைக்காக இறை வழிபாடு செய்யாதீர்கள். அதனால் கால விரயம்தான் ஏற்படும். முன் அன்புருக்கி முதல்வனை நாடுமே. மனிதர்கள் மீது நாம் வைக்கும் அன்பு ஒரு காலகட்டத்தில் ஏமாற்றத்தையே நமக்கு தரும். எனவே இறைவன் மீது உங்கள் விருப்பத்தை வையுங்கள். முன் அன்புருக்கி முதல்வனை நாடுமே. உடலை விட்டு உயிர் பிரியும் முன்னே முடிவில்லா முதற்பொருளை நாடுங்கள். உற்றார் ஆருளரோ உற்றார் ஆருளரோ, உயிர் கொண்டு போம்பொழுது குற்றாலத்துறை கூத்தனல்லால் நமக்கு உற்றார் ஆருளரோ என்று அப்பர் சுவாமிகள் பாடியதைப் போல உயிருக்கு துணையான தலைவனை உணர்வும் உயிரும் உள்ளபோதே நாடுங்கள். பின் அன்புருக்கி பெருந்தகை நந்தியும் தன் அன்பு எனக்கே தலை நின்றவாறே. நான் ஒன்றி உருகி வணங்கிய பெருந்தகையாளன் என்னை அடிமை கொண்டது போல அன்பினால் உங்களையும் ஆட்கொண்டு அருளுவான் என்று பாடுகிறார். அன்பே சிவம், அடியார்க்கு அடியேன்.